எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்கள். அந்த வார்த்தையின்படி நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். ஆம் பிரியமானவர்களே, பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடாதபடிக்கு நீங்கள் பயப்படுகிற நாளில் பரிசுத்த தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பயப்படுகிற காரியம் எதுவும் உங்களுக்கு நேரிடாது. பயப்படுகிற வேளை வரும் பொழுது, சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக காணப்படும் பொழுது பரிசுத்த தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பயம் உங்களுக்கு அவிசுவாசத்தை கொண்டு வந்துவிடும். பயம் சோர்வை கொண்டு வந்துவிடும். பயம் மாம்ச எண்ணங்களுக்கு செவிசாய்க்க வைத்துவிடும். சில வேளைகளில் பயமானது தேவனை விட்டே பிரித்துவிடும். நாம் பயப்பட வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான், அது தேவனுக்கு பயப்பட வேண்டிய பயம். அது மட்டும்தான் நமக்கு அவசியம். மற்ற எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதிருங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடாது. ஆனால் அது எப்பொழுது தெரியுமா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் தேவனை அண்டிக் கொள்ளும் பொழுது. இங்கே யோசபாத் என்கிற ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஆண்டவருக்கு பயந்து நடந்தவன் தான், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தவன் தான், ஆண்டவருடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி தன் வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டவன் தான். ஆனாலும் அவனுக்கு விரோதமாய் மூன்று விதமான கூட்டத்தார் படையெடுத்து வரும் பொழுது அவன் மிகவும் பயந்தானாம். அவன் பயந்த உடனே அவன் செய்த காரியம், தேவனை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு தன் தேசத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் இணைத்து உபவாசித்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஜெபிக்கிறான். ஆண்டவர் வார்த்தையை அவனுக்கு அனுப்புகிறார். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லி அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். இப்படி அந்த பயப்படுகிற சூழ்நிலை மாறி ஆசீர்வாதமான சமாதானமான நிலைமை அவனுக்கு உருவாகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில வேளைகளில் பயப்படுகிற சூழ்நிலை வரலாம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பாதத்திலே உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடுவதில்லை. எசேக்கியா மரண தருவாயில் இருந்த பொழுது அவன் ஆண்டவரிடத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிறான். ஆண்டவரே, உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாயும் நடந்தேன் என்பதை நினைத்தருளும். அந்த வேளையிலே கூட அவன் ஆண்டவரை சார்ந்து கொண்ட பொழுது ஆண்டவர் அவனுக்கு பதிலளித்தார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணமாக்கினேன், உன் ஆயுள் நாட்களில் 15 வருடங்களை கூட்டுவேன் என்று சொல்லுகிறார். தாவீது கூட மிகவும் நெருக்கப்பட்ட போது ஆண்டவருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆண்டவர் அவன் இழந்த யாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி செய்தார். தாவீது எழுதுகிறார், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். இந்த வார்த்தை இன்று பிடித்துக் கொள்ளுங்கள். பயப்படுகிற சூழ்நிலைகள் வரும் பொழுது ஆண்டவரை அண்டிக் கொள்ளுங்கள். கட்டாயம் நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடுவதில்லை. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல காலை வேளையிலும் எங்கள் பயப்படுகிற சூழ்நிலையில நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ளும் பொழுது, உம்மை அண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாய் அந்த பயத்திலிருந்து மாத்திரமல்ல, அந்த பயப்படுகிற காரியத்திலிருந்தும் எங்களை விடுதலையாக்க போதுமானவராய் இருக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடுவதில்லை. ஆமேன்.